ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட பூஜை ரூம் தான் டூர் போட்டு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி பூஜை ரூம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியலை. எல்லார் வீட்லேயும் சாமி ரூமுன்னு சொல்லி தனியாக ரூமும் இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். நாங்கள் வந்து 3 ஸ்லாப்பு கட்டினாங்க. 3 ஸ்லாப் தான் எங்கள் வீட்டில் இப்போதைக்கு இருக்கிறது. வந்து இந்த 3 ஸ்லாப் மட்டும்தான். இதில் வந்து கீழே 2 ஸ்லாப்லையும் ட்ரெஸ் வச்சுட்டு மேலே வந்து சாமி அப்படியே சாமி ரூம் மாதிரியே ஆக்கிட்டேங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து பீரோக்குள்ளே தான் வச்சுருந்தேன். பீரோக்குள்ளே வச்சுருக்கிறது ஒரு சேஃப்டி இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. திடீர்னு பீரோ கதவை சாத்தும்போது அந்த இது விளக்கு இதுக விழுந்துச்சுன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிறதுக்காண்டி பீரோலேருந்து இப்போ எடுத்து இது ஸ்லாப்பில் பூஜை ரூமாக ஆக்கியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து சாமிலாம் தனித்தனியாகவே வைக்கலைங்க. எல்லாம் ஒரே ஒரே ஃபோட்டோவில் எல்லா சாமியும் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேங்க. முருகர், சரஸ்வதி, விநாயகர், லட்சுமி, பெருமாள், திருப்பதி வெங்கடாசலபதி. இது வந்து மகளுக்கு ஒன்று, என் மகனுக்கு ஒன்று இதை வச்சுருக்கேங்க. வேறு எந்த சாமியுமே எங்கள்கிட்ட இல்லை. ஒரே ஃபோட்டோவில் எல்லா சாமியும் இருக்கிற மாதிரி நாங்கள் வாங்கிட்டோங்க. இந்த விளக்கு வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கின விளக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இது இந்த அந்த இருக்க அந்த திரி போடுறது இந்த இருக்கா, இதை கழட்டிட்டு இதை கழட்டிடணுங்க. இதை வந்து இப்படி கழட்டி எடுத்துடணும். இப்படி எடுக்கணுங்க. எடுத்து இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதில் இது இப்படி மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இப்படி மாட்டிடணும். இதில் எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டோம்னா இந்த கல் மாதிரி இருக்கிறது வந்து நல்லா ஜொலிக்கிற மாதிரி இருக்குது. அதான் இது வந்து இங்கே நான் காரைக்குடி போகும்போது ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேங்க மணி. இந்த விலை கூட பிக்கவே இல்லை, 79 ரூபா. இது வந்து ஊதுபத்தி வாங்கி ஊதுபத்தி குத்தி வைக்கிறதுக்காண்டி வாங்கினது. நான் வந்து வந்து ஊதுபத்தி வந்து இந்த ஸ்லாப்பு, இது வந்து 2 ஸ்லாப்பு போட்டிருக்குங்க, குட்டி குட்டி ஸ்லாப்பு. இந்த ஸ்லாப்பு இடுக்கலுக்குள்ள தான் வைக்கிறது. அதுவும் எனக்கு சேஃப்டியாக தோணலை. அந்த அனல் ஃபுல்லாக அந்த இடத்துல கீழே துணியெல்லாம் விழுந்து துணியெல்லாம் நெருப்பு இதுவாக பிடிச்சிருமோ அப்படிங்கிறதுக்காண்டி ஊதுவத்தி குத்தி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேங்க. இந்த விளக்கு நான் சமயபுரத்துக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தேங்க. இந்த விளக்கு சமயபுரத்துக்கு போயிட்டு வாங்கினது. இதெல்லாம் நான் தொடச்சி சந்தனம் குங்குமம்லாம் வச்சுருக்கேன். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை மறுபடியும் தொடச்சி சந்தனம் குங்குமம்லாம் வைக்கணும்.
இந்த விளக்கு வந்து இதுவும் காரைக்குடி போகும்போது இந்த விளக்கு வாங்கினேங்க. இது வந்து 5 முகம் உள்ள விளக்கு. பெரிய விளக்கு. எங்கள் வீட்டில் வந்து விளக்கு வாங்கணும்னு சொன்னார். நான் இந்த விளக்கு குட்டியாக அழகாக இருக்கவும் வாங்கினேங்க. இது வந்து இது சாம்பிராணி புகை போடுறதுங்க. எனக்கு சாம்பிராணி புகை போடுறது வாங்கணும்னு ஆசை எப்படி வந்துச்சுன்னா, எங்கள் அம்மாச்சி வீட்டில் நாங்கள் சாம்பிராணி தாங்க போடுவோம். சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக காட்டுவோம். சாம்பிராணி புகை மணத்தா தான் நாங்கள் சாமி கும்பிட்டோங்கிற ஒரு திருப்தியே வரும். அதனால தாங்க அதை மறக்க முடியாத அனுபவத்துக்கு நான் அதை வாங்கி வச்சுருக்கேன். இந்த விளக்கு பற்றியெல்லாம் இது வந்து பழனிக்கு போகும்போது, முருகன் கோயிலுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தேங்க இந்த விளக்கு. இந்த விளக்கு எப்படி இருக்குது? இது வந்து இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்கிறாங்கல்ல, அது வைக்கிறதுக்காண்டி வாங்கினதுங்க இந்த ஸ்டாண்டு. இதுவும் அந்த டப்பாவோட, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கும்போது அந்த டப்பாவோட கொடுத்துருந்த ஸ்டாண்டு இது. இது வந்து இவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து என் ஃப்ரெண்டு, அதாவது எங்கள் அண்ணன் ஒய்ஃபு எனக்கு வாங்கி கொடுத்தது. அவள் கையால் எனக்கு வாங்கி கொடுத்தா. இது வந்துட்டு நல்லா தான் இருக்கும். ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது, மீடியமாக இருக்கிறோம். எனக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. குபேரரை வந்து எந்த திசையில் பார்க்குற மாதிரி வைக்கணும் அப்படின்னு கமாண்டில் தெரிஞ்சவங்க கமாண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு குபேரரை வந்து எந்த திசையில் பார்க்குற மாதிரி வைக்கணும்னு தெரியாது. நான் குத்து மதிப்பாக கிழக்கு திசையை பார்க்குற மாதிரி வச்சுருக்கிறேன். ஆனால் குபேரர் வந்து எந்த திசையில் பார்க்குற மாதிரி வச்சா ராசி அப்படின்னு கமாண்டில் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது வந்து என் பையனோட பால் குடங்க. நான் எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு பால் குடம் எடுத்தோம். நான், என் பொண்ணு, என் பையன் 3 பேருமே பால் குடம் எடுத்தோம். இது வந்து என் பையனோட பால் குடம். இந்த போட்டிருக்காருங்க, டி திருக்குமரன். இது என் பையன் தூக்க முடியாதுங்கிறதுக்காண்டி சின்னதாக எடுத்திருக்கோம் பால் குடம். இது வந்து என் பொண்ணோடது. என் பொண்ணு இதுலேயே என் பொண்ணு பேர் ஒட்டியிருக்கும், அதை காணும். இந்தா இருக்கு பாருங்க, டி மதுமி. அதாவது கோயிலில் பால் குடம் கட்டி கொண்ட வச்சு கொஞ்சம் நேரம் சென்று சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டாங்க பால் குடத்தை கொடுப்பாங்க. அதனால மிஸ் ஆகுங்கிறதுக்காண்டி பேர் போட்டு வச்சுருக்கோம். என்ன கோயிலில் நிறைய பேர் பால் குடம் எடுப்பாங்கல்ல. இது வந்து பால் குடங்க. இது வந்து இந்த என் பேர் போட்டிருக்காருங்க, டி கனகா. இது வந்து என்னோட பால் குடம். இது நான் எந்த கோயிலில் பால் குடம் எடுத்தாலும் இந்த குடத்தை வச்சு தாங்க பால் குடம் எடுப்போம். அதே மாதிரி என் பையன் எந்த கோயிலில் பால் குடம் எடுத்தாலும் இதை வச்சு தான் எடுப்பான். இது வந்து நாங்கள் வேறு எங்கிட்டும் வச்சுருந்தோம்னா அழுக்கு இதுக பட்டுறோம், சாமிக்கிட்ட வச்சோம்னா சாமியோட பொருள் சாமிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சாமிக்கிட்டே வச்சுருக்கோங்க இந்த குடத்தை. இது பாருங்கள், இது வந்து சந்தன வில்லை போட்டு கரைக்கிற கிண்ணங்க. இது வந்து நான் ஒரு 10 வருஷமாக வச்சுருக்கேன் இந்த கிண்ணத்தை. இது நான் இப்போ இடையில வாங்கவே இல்லை. இது வந்து நான் 10 வருஷமாக கல்யாணம் பண்ணிக்க வந்த புதுசில் வாங்கினது. இதை நான் 10 வருஷமாக பத்திரமா வச்சுருக்கேன் இதை. இது வந்து பழனியில் கொடுத்த தீர்த்தங்க. பழனி முருகர் கோயில் இருக்கும்போது அங்கே கொடுத்த தீர்த்தம். அப்பப்போ வெள்ளி செவ்வாய் மட்டும் லைட்டாக வீட்டுக்குள்ளே தெளித்து விடுவேன். இதுதான் நான் வந்து விளக்கு போடுறதுக்கு வச்சுருக்க எண்ணெய். அப்பப்போ பாக்கெட் எண்ணெய் வாங்கியாந்து இதில் ஊற்றி வச்சுக்கிறது. இதில் ரெம்பிடுச்சுன்னா இதில் ஊற்றி வச்சுக்கிறது. இது ரெண்டுலேயும் மாற்றி மாற்றி ஊற்றி வச்சுக்கோங்க. இது வந்து நான் எங்கெங்கே சாமி கும்பிட்டுட்டு விபூதி குங்குமம்லாம் கொண்டாடுறோமோ எல்லாமே இந்த கவருக்குள்ளே தாங்க நான் வச்சுருப்பேன். எங்களுக்கு குட்டியாக இருக்குது பாருங்க, குட்டியாக இருக்கா எங்களோட சாமி ரூமு. இது வந்து எவ்வளவு பொருள் இதில் வைக்க முடியுமோ அதை மட்டும் வச்சா போதும்னு குட்டி குட்டி பொருளாக வச்சு நான் சாமி கும்பிட்றேங்க. இது வந்து அந்த கார்த்திகைக்கு போடுற விளக்கு, கார்த்திகை சுற்றி விளக்கு. நான் கார்த்திகைக்கு வந்து நாங்கள் விளக்கு பற்ற வச்சுட்டு காலையில் விளக்கை ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி கவரில் கட்டி சாமி மடத்துக்கிட்ட வச்சுருவேன். அப்புறம் அடுத்த கார்த்திகைக்கு எடுத்து பற்ற வச்சுக்கிறது. இந்தா இது மட்டும் துளசி மாடை மாதிரி இந்த விளக்கு நான் ஆசைப்பட்டு வாங்கினேங்க. இந்த விளக்கு மட்டுமே 35 ரூபா. இவ்வளோ தாங்க எங்கள் சாமி ரூமில் உள்ள பொருள். நீங்கள் எல்லாம் நிறைய பேர் வெள்ளியில் தங்கத்துலலாம் விளக்கு வச்சுருப்பீங்க. எங்கள்கிட்ட வந்து இவ்வளோ தான் இருக்குது. இப்போ வந்து இதில் எப்படி விளக்கு பற்ற வைக்கணும்னு சொல்கிறேன். இது இந்த கல் பதிச்சிருக்கிறதுக்காண்டியே இந்த லைட்டு நான் ஆர்டர் போட்டு இந்த விளக்கு வாங்கினேங்க. பூ இன்னைக்கு பூ கடைக்கு இப்போ ரொம்ப தூரம் போகணுங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர்கிட்ட போகணும். அவ்வளோ தூரம் நடந்து போக முடியாதுங்கிறதுக்காண்டி இன்றைக்கி சாமிக்கெலாம் பூ வாங்கலை, விளக்கு மட்டும் பற்ற வைக்க போகிறேன். இந்த பக்கத்து வீட்டில் வந்து செடியில் பூ இருக்கும், அதை பறிச்சாந்து வைப்போங்கிறதுக்காண்டி இன்றைக்கி பூ வாங்க போகலை. இல்லைன்னா பூ வைக்காமல் எனக்கு சாமிக்கு பூ வைக்காமல் விளக்கு பற்ற வைக்கிறதுனா விருப்பமே இருக்காதுங்க. இன்றைக்கி வாங்க போக முடியலை, அதனால விளக்கு மட்டும் பற்ற வச்சுருக்கோம்.
இதுதான் இது இந்த தட்டில் தாங்க நாங்கள் சாமி கும்பிட்றது. சூடம் பற்ற வச்சு இந்த தட்டில் தான் சாமி கும்பிடுவோம்.
நான் சவுண்ட் வச்சு கும்பிடுறேன்.
இந்த தீப்பெட்டி என்ன தெரியுமா? இந்த தீப்பெட்டி வந்து ஒரு டைம் நாங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போகும்போது நான் ஒரு தீப்பெட்டி விளக்கு பற்ற வைக்க கொண்டு போயிருந்தேன். இந்த தீப்பெட்டி அங்கே யாரோ பற்ற வச்சுட்டு போயிருந்தாங்க. அதையும் எடுத்துக்கு வந்துட்டேன். அங்கேருந்து எந்த பொருளுமே எடுத்துக்கு வரக்கூடாதுங்க. ஏன்னா சாமி வந்து கோளாறு பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை நான் மறந்துட்டு எடுத்துக்கு வந்ததுனால சாமிக்கு விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்குவோம் அப்படின்னு ரெண்டு தீப்பெட்டியுமே சாமிக்கு மட்டும்தாங்க வச்சு விளக்கு பற்ற வைக்கிறது. அடுப்பு இதெல்லாம் பற்ற வைக்க நான் எடுக்கவே மாட்டேன். எங்கள் வீட்டு பூஜை ரூமில் நான் சாமி கும்பிட போகிறோம். வேண்டிக்கங்க, நல்லதே நடக்கட்டும் இந்த வருஷம். இந்த உனக்கு ம் வாசப்படிக்கிட்டு வாங்க. இது வந்து துளசி செடி. எங்கள் வீட்டு வாசப்படிக்கிட்டே எப்போவுமே இருக்கும் செடி. இது ஆரத்தி காட்டுறது. வாப்பா தொட்டுக்கணும். ம்.
தமனா.
சூடை வந்து அதுவாக அமரக்கூடாதுங்க, நம்ம தான் அமர்த்தணும். பாருங்க, விளக்கு எரியறதுக்கு முன்னாடி எங்களோட பூஜை ரூம் எப்படி இருந்துச்சு, இப்போ விளக்கு எரியும் போது பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த விளக்கோட ஒளி அந்த கல் மாதிரி இருக்கு பத்தியலா, அதில் பட்டு எப்படி பிரதிபலிக்குது பத்தியலா.